ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம். இந்த பத்தாவது அதிகாரத்துல பவுலின் ஊழியத்தை குறித்து குறை சொன்னவர்களுக்கு பவுல் கூறிய பதில் கூறப்பட்டிருக்கிறது. என்ன பதிலாம் சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் எங்கள் போராயுதம் தேவ பலமுள்ளதா இருக்கிறதுன்னு சொல்றாரு. ரெண்டாவது, எங்கள் நிரூபங்களால் வசனத்தில் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோமோ அப்படிப்பட்டவர்களாகவே சமீபத்திலும் இருக்கிறோம் சொல்றாரு. மூன்றாவது, கர்த்தரால் புகழப்படுகிறவன் உத்தமன் சொல்றாரு. இப்போ ஃபர்ஸ்ட், உங்களுக்கு முன்பாக இருக்கும்போது தாழ்மையாயும் தூரத்திலே இருக்கும்போது உங்கள் மேல் கண்டிப்பாயும் இருக்கிற பவுலாகிய நான் கிறிஸ்துவின் சாந்தத்தையும் தயவையும் முன்னிட்டு உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். பவுல் வந்து கொரிந்தியரோடு இருக்கும்போது எப்படி இருக்கிறாருன்னா தாழ்மையாயும் தூரத்துல இருக்கும்போது கண்டிப்பாயும் இருக்கிறதாட்டு குறிப்பிடுறாரு. அதுவும் இல்லாம எதை முன்னிட்டு புத்தி சொல்றாரு? கிறிஸ்துவின் சாந்தத்தையும் தயவையும் முன்னிட்டு புத்தி சொல்லுகிறேன்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அதுவும் இல்லாம என்ன சொல்றாருன்னா, எங்களை மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் அப்படின்னு சொல்ற சிலரை குறித்து நான் கண்டிப்பா இருக்க வேண்டும் சொல்லி நினைக்கிறேன். அதே நேரம் உங்ககிட்ட நான் கண்டிப்பு உள்ளவனா இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்லி உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாய் இருந்தோம், மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. எங்களுடைய போர் ஆயுதம் எதுனா அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளதா இருக்கிறது. அந்த போர் ஆயுதத்தை கொண்டு நாங்க எதையெல்லாம் நிர்மூலமாக்குறோம் அப்படின்னா, தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்குறோம். எதையெல்லாம்னா தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்குறோம். அதுவும் இல்லாம எல்லா எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்கள் ஆக்குகிறோம். உங்கள் கீழ்ப்படிதல் நிறைவேறும் போது எல்லா கீழ்ப்படியாமைக்கு தக்க நீதியுள்ள தண்டனையை செலுத்த ஆயத்தமா இருக்கிறோன்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. அப்போ கீழ்ப்படியாமைக்கு எப்படிப்பட்ட தண்டனையை செலுத்தணும்னு சொல்றாரு? தக்க நீதியுள்ள தண்டனையை செலுத்த ஆயத்தமா இருக்கிறோன்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. அடுத்தது ரெண்டாவது, ஒருவன் தன்னை கிறிஸ்துவுக்குரியவன் என்று நம்பினால் தான் எப்படி கிறிஸ்துவுக்குரியவனா இருக்கிறது போல நாங்களும் கிறிஸ்துவுக்குரியவர்கள் சொல்லி அவன் தன்னிலே தானே சிந்திக்க கடவன். அதுவும் இல்லாம கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த அதிகாரம் உங்களை நிர்மூலமாக்குகிறதுக்கு அல்ல, உங்களை ஊன்ற கட்டுகிறதற்கு. அதனால நாங்க இன்னும் சற்றே அதிகமாய் மேன்மை பாராட்டினாலும் நாங்க வெட்கப்படுவதில்லை.
எங்களுடைய நிருபங்கள் பார யோசனையும் பலமும் உள்ளவைகள், சரீரத்தின் தோற்றமோ பலவீனமும் வசனம் வந்து அற்பமுமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அதாவது எங்க நிருபம் நிருபத்துல நாங்க ரொம்ப பலம் உள்ளவங்களா இருக்கோம், பார யோசனையும் பலம் உள்ளவங்களா இருக்கிறோம். ஆனா எங்களுடைய சரீரத்தின் தோற்றம் எப்படி இருக்குன்னா பலவீனமோ எங்களுடைய வசனங்கள் நாங்க நேர்ல வரும்போது எங்களுடைய வசனங்கள் அற்பமா இருக்குதுன்னு சொல்லி நீங்களாம் சொல்றீங்க. ஆனா அப்படி சொல்றவங்கள்ட்ட என்ன சொல்றேன்னா, நாங்க தூரத்துல இருக்கும்போது எழுதுகிற நிருபத்தின் வசனத்துல எப்படி இருக்கிறோமோ அப்படியே தான் நாங்க சமீபத்துல இருக்கும்போதும் எங்களுடைய கிரியைகள் இருப்போம் அப்படிங்கிறத சிந்திக்க கடவன் சொல்லி குறிப்பிடுறாரு. அடுத்தது மூன்றாவது, தங்களை தாங்களே மெச்சிக்கொள்ளுகிற சிலருக்கு சரியாக நாங்க எங்களை ஒப்பிட்டு கொள்ள துணிய மாட்டோம். ஏன்னா அவங்க தங்களை தாங்களே ஒப்பிட்டு கொள்ளுகிறாங்க, அவங்க வந்து புத்திமான்கள் அல்ல. நாங்கள் அளவுக்கு மிஞ்சி மேன்மை பாராட்டாமல் தேவன் எங்களுக்கு அளந்து பகிர்ந்த அளவு பிரமாணத்தின்படியே மேன்மை பாராட்டுகிறோம். எங்கள் அளவை கடந்து மற்றவர்களுடைய வேலைக்குட்பட்டு மேன்மை பாராட்ட மாட்டோம். ஆகிலும் உங்கள் விசுவாசம் விருத்தியாகும்போது உங்களுக்கு அப்புறமான இடங்களில் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கத்தக்கதாக எங்கள் அளவின்படி உங்களால் மிகவும் பெருகி விருத்தி அடைவோம் என்று நம்பிக்கையாய் இருக்கிறோம். கொரிந்தியருடைய விசுவாசம் பெருகும்போது அவங்களுக்கு அப்புறமான இடங்களில் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கத்தக்கதாக அவங்களால மிகவும் பெருகி விருத்தி அடைவோம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையா இருக்கிறோம் சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன். தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன்.